என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் பொருள் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் இதில் உணரலாம். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் ஒன்றாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூத்தி அறுபத்தி ஒன்றாம் குறள். குறள் என்னவென்றால், உற்று நோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்தின் குரு. இதன் பொருள் என்னவென்றால், தான் பெற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகியவைகளே தவத்திற்கு வடிவமாகும். கதையை பார்ப்போம். அறிவுச்செல்வம் மனைவி அன்பரசி சமாதானம் செய்து கொண்டு உள்ளார். அறிவுச்செல்வம் உண்மையில் இன்டெலிஜென்ட், கணக்குத்துறையில் ஆர்வம் காரணமாக அது தொடர்பாக முதுநிலை கல்வியையும் தொடர்ந்து படித்து வருகிறார். அவர் படித்துக் கொண்டிருந்த போதே ஈர்க்கப்பட்டவர்களில் ஒருவர் அன்பரசி, ஆங்கில இலக்கிய மாணவி. அறிவுச்செல்வம் அன்பரசி காதலை ஏற்று திருமணம் செய்ய மூன்று தடைகள் இருந்தன. அறிவுச்செல்வம் ஏழை, வேறு ஜாதி. அன்பரசி சகோதரன் வினோத் இதில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அறிவுச்செல்வம் அத்தை மகள் சுபா அறிவுச்செல்வத்தை நேசித்தது அவரும் அறிந்த ஒன்று. அறிவுச்செல்வம் சுபாவை ஏற்கவில்லை. சுபாவின் செல்வ நிலையும் அறிவுச்செல்வனை மயக்கவில்லை. பெற்றோர் அறிவுச்செல்வம் பெற்றோர் ஏழைகள், பலகீனமானவர்கள். அவர் அறிவுச்செல்வத்துக்கு தங்கை செல்வி உள்ளார். அறிவுச்செல்வம் வேலை கிடைத்தவுடனே பெற்றோரை ஓய்வெடுக்க கட்டாயப்படுத்தினார். ஆகையால் வரும் மருமகள் அன்பரசி இதை சமாளித்து குடும்பம் நடக்குமா என்பது அவருக்கு சிந்தனையாக இருந்தது. ஆனால் அன்பரசி மாமன், மாமி, நாத்தனார் செல்வியை நன்கு பார்த்துக் கொள்வதாக உறுதி கொடுத்தார். அன்பரசி அண்ணன் பலவிதமாக முயன்று அறிவுச்செல்வம் அன்பரசி காதலை பிரிக்க முயன்று தோற்றார். சரி என்று தலையெழுத்து என வினோத் இதுக்கு திருமணம் செய்து வைத்தார். இதனால் அறிவுச்செல்வம் அத்தை மாமா குடும்பத்தார் சுபா காரணம் கொண்டு திருமணத்தை புறக்கணித்து அவமானப்படுத்தினார். காலங்கள் சென்றன. அறிவுச்செல்வம் இப்போது பிரபல கல்லூரியில் கணிதத்துறை பேராசிரியர். அவரது தங்கை செல்வி கல்லூரி படிப்பு முடித்து திருமணத்திற்கு வரன் பார்த்தபோது அதிக வரதட்சணை கேட்ட மாப்பிள்ளையுடன் கூடியது திருமணம். கடனுடன் ஏற்று சமாளித்து திருமணம் செய்து வாழ்த்து அனுப்பினார் அறிவுச்செல்வம். பெற்றோர் முதுமை கால வியாதிகள், மருத்துவமனை செலவு, என்று சென்று கொண்டிருந்தது. பெற்றோர் பராமரிக்க பணியாளர் செலவு என்றும் வந்தது. மகன் விக்னேஷின் உயர்தர பொறியியல் கல்லூரியில் ஆர்கிடெக்ட் படிப்பு செலவு என பலவும் செய்ய வேண்டிய சூழலும் வந்தது. திருமணத்திற்கு பிறகு வினோத் தங்கை அன்பரசியையும் அவரது கணவரையும் மதிப்பதில்லை, தொந்தரவுகள் செய்து வந்தார். தங்கை அன்பரசி சமுதாயத்தில் தன்னை அவமதித்து விட்டதாக, தன் பெயர் புகழ் கெட்டுவிட்டதாக அவர் கூறுவார். சமுதாயத்தில் பல இருந்தாலும் அறிவுச்செல்வம் வருவாய் சாதாரணமானதுதான். அதனால் அவர் படும் படுகின்ற சிரமங்கள் அதிகம். அறிவுச்செல்வம் பொறுமையால் அனைத்தையும் தாங்கி வந்தார். அவரது அத்தை மகள் சுபா திருமணமாகி சிறிது காலத்திலேயே வாழாமல் தாய் வீடு வந்து சேர்ந்து விட்டார். அறிவுச்செல்வம் அவளை மறந்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது என புலம்பி அவரது அத்தை குடும்பம் அறிவுச்செல்வம் குடும்பத்தை தொந்தரவு தொந்தரவுகள் செய்தனர். அறிவுச்செல்வமும் அன்பரசியும் அப்படி என்ன வாழ்ந்து விட்டனர் என இகழ்ந்தும் பேசினர். இதையெல்லாம் அறிவுச்செல்வம் பொருட்படுத்துவதே இல்லை. வினோத் மகள் யாழினி அறிவுச்செல்வம் வேலை பார்க்கும் கல்லூரியில் படிக்க வந்தால் புது பிரச்சனை முளைத்தது. யாழினி இரண்டாம் வருடம் படிப்பு படிக்கும்போது தகுதியில்லாத பணக்கார பையன் விமலுடன் காதல் வலையில் விழ அறிவுச்செல்வம் மிகச் சிரமத்துடன் அதற்கு தடுக்க முயன்றார். விமல் கல்லூரி தாளாளரின் உறவு பையன், செல்வந்தன். இச்சமயம் விக்னேஷ் படிப்பு முடிக்க வினோத் பெரிய விபத்தில் சிக்கி செயல்பட செயல்பட இயலா சூழல் வந்தது. அன்பரசி கட்டாயப்படுத்தி விக்னேஷ் வினோத் கம்பெனியை மேற்பார்வை பார்க்க செய்தார். வினோத் விருப்பமின்றி இதை ஏற்றாலும் அதிகாரம் செய்து தரைக்குறைவாக விக்னேஷை நடத்தினார். இதனால் அறிவு செல்வதற்கு வருத்தம்தான், ஆனாலும் பொறுமை காத்தார். யாழினி விமலுடன் வெளியூருக்கு ஓட அதை அறிந்து தக்க சமயத்தில் அந்த ஊர் சென்று காப்பாற்றினார் அறிவுச்செல்வம். ஆனால் யாழினி பெயர் சமுதாயத்தில் கெட்டது. விமல் குடும்பத்தார் சொந்தத்தில் சொத்து அதிகம் உள்ள இடத்தில் பெண் பார்க்க யாழினி விமலம் விமல் திருமணம் வினோத் முயன்றும் முடியவில்லை. மகள் பெயர் கெட்டதால் அதிக வேதனைகள் வினோத் அடைந்தார். அறிவுச்செல்வம் அத்தையும் மாமனும் இறக்க பெற்றோரின்றி தவித்த சுபாவை தன் குடும்ப குடும்பத்துடன் அறிவுச்செல்வம் மன்னித்து அவளுடைய பாதுகாப்பு கருதி சேர்த்து கொண்டார். வினோத் வேறு வழியில்லாமல் யாழினியை அறிவுச்செல்வம் அன்பரசி தம்பதியிடம் கெஞ்சி கேட்டு விக்னேஷுடன் முறைப்படி திருமணம் செய்து வைத்தார். வினோத் சுபா சொத்துக்கள் விக்னேஷ் தான் பராமரித்து வந்து தொழிலும் செய்கிறார். அறிவுச்செல்வம் பெற்றோர் தன் மகன் மருமகள் துன்பப்பட்டாலும் பிறருக்கு துன்பம் தராது உதவுபவர்கள் என்று பாராட்டினர். அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. வாழ்வில் நாம் நம் சூழ்நிலைகளுக்காக போராடுகிறோம். வாழ்வில் போராட்டங்கள் தான் ஏற்றத்திற்கு உதவுகின்றன. அம்மாதிரி போராடும் போது நமக்கு எல்லாமே நல்ல வழிகளாக அமைவதில்லை. ஒரு சில சமயம் வாழ்வில் நமது போராட்டங்களுக்கு பல எதிர்ப்புகள் வருகின்றன. அந்த மாதிரி எதிர்ப்புகள் உண்டாக்குபவர்களை நாம் வெறுக்க ஆரம்பித்தால், அந்த மாதிரி தடைப்படுத்துபவர்களை நாம் நாம் செயல்பட்டு அதிலிருந்து நீங்குவதற்கு முயற்சித்தால் நம்முடைய லட்சியங்கள் நிறைவேறாது. அதனால் பொறுமை காக்க வேண்டியது அவசியம். அந்த பொறுமையின் பலனாக நாம் நம் லட்சியத்தை அடைந்து விடலாம். நம் லட்சியத்தில் அடைந்து விட்டால் அதற்குண்டான ஒரு செல்வாக்கும் அதற்குண்டான ஒரு தற்சார்பு வாழ்வும் நமக்கு கிடைத்துவிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில், அதாவது நமக்கு தடை செய்தவர்களையும் நமக்கு துன்பம் தந்தவர்களையும் மன்னித்து அவர்களையும் நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலை ஒரு வரம்தான் என்று சொல்ல வேண்டும் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அதனை செய்பவர்கள் உண்மையில் செல்வத்தால் இல்லாவிட்டாலும் குணத்தால் உயர்ந்தவர்கள். இதனை திருவள்ளுவர் குறளில் வலியுறுத்துகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொருவருடன் அதன் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் படங்களும் கருத்தும் கதையும் யாதும் ஆவையும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் வந்துள்ள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அந்த வலைதளத்தில் பதித்தவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வாழ்வு வளம் பெற்று வாழ விரும்பி வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.